தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வரதட்சணை வாங்குவதை பற்றி சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை என்ன என்று ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க. இன்ஷா அந்த கேள்விக்கு மௌலானா முஃப்தி உமர் ஃபாரூக் மலாஹிரஸ் அவர்கள் பதில் சொல்வாங்க இன்ஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. வரதட்சணை வாங்கிறது அதனுடைய சட்டம் என்ன, கூடுமா கூடாதா அப்படிங்கிறது கேள்வி. சுன்னத் ஜமாத் என்ன சொல்லுது அப்படிங்கிறது கேள்வி. இல்லை, தலைப்பு மாநாடு தலைப்பு அதுதானே. முதல்ல வரதட்சணையை விளங்குறதுக்கு முன்னால மகர் சம்பந்தமா சில விஷயங்களை விளங்கணும். அதற்கு மாற்றமா உள்ளது எல்லாமே வரதட்சணை தான். வரதட்சணையை பத்தி மகரை பத்தி சூரத்து நிசாவுல 3 ஆயத்துகள் நமக்கு முன்னோட்டமா கிடைக்குது. அதுல வாத்து நிசா சதுகாத்து ஹின்ன நிஹ்லா, பெண்களுக்கு அவருடைய மனக்கொடையை மகிழ்வோடு கொடுங்கள். நிஹ்லா என்கிற வார்த்தை மகிழ்வோடு கொடுங்கள். ஃபஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன ஃபரீலா, அவர்களுடைய பெண்களுக்கு உண்டான மனக்கொடையை கடமையாக கொடுங்கள். அதே நிசாவுல 25வது ஆயத்து ஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன பில் மஅரூஃப், அவர்களுக்கு உண்டான மனக்கொடையை முறைப்படி கொடுங்கள். ஒரு ஆயத்துல சந்தோஷமா கொடுங்க, இன்னொரு ஆயத்துல கடமையா நினைச்சு கொடுங்க, இன்னொரு ஆயத்துல மகிழ்வோடு முறைப்படி கொடுங்கள், முறைப்படி கொடுங்கள். அப்ப மகிழ்வோடு கொடுப்பது, கடமையா நினைச்சு கொடுப்பது, முறைப்படி கொடுப்பது. இந்த மகிழ்வுக்கு மாற்றமாக எதுவெல்லாம் இருக்குமோ, கடமைக்கு மாற்றமாக எதுவெல்லாம் இருக்குமோ, முறைப்படி என்பதற்கு மாற்றமாக முறை தவறு எதுவெல்லாம் இருக்குமோ அதுவெல்லாம் வரதட்சணை.
ஏன்னா வரதட்சணை என்பது கடமையா கொடுக்கிறது இல்லை, அது முறைப்படி கொடுக்கிறதும் இல்லை, மகிழ்ச்சியோடு கொடுப்பதும் இல்லை. இந்த மூன்று விஷயங்களுக்கும் அப்பாற்பட்டது, அதுக்கு பேர் வரதட்சணை. 1961 இந்தியாவுடைய சிவில் சட்ட அடிப்படையில் வரதட்சணை என்பது தடுக்கப்பட்ட ஒன்று. அதே மாதிரி IPC 304 மற்றும் 398A இந்த ரெண்டு சட்டங்களும் வரதட்சணைக்கு எதிரான சட்டங்கள், வரதட்சணை கூடாது என்கிற சட்டம். மூன்றாவதாக 498A வரதட்சணை சம்பந்தமாக ஒரு பெண் புகார் கொடுத்தால் சம்பந்தப்பட்ட மணமகனை அந்த மணமகன் வீட்டாரை கைது செய்யலாம் அப்படிங்கிறது சட்டம். ஏனென்றால் இந்திய தண்டனை சட்டங்களும் கூட இந்திய குடும்பவியல் சட்டங்களும் கூட வரதட்சணை வாங்குறத அது முறைன்னு நினைக்கல, வரதட்சணை கொடுப்பதை வாங்குவதை கட்டாயம் நினைக்கல. எனவே அவையெல்லாம் குற்றமாக கருதப்படுகிறது. வரதட்சணைங்கிறது தமிழ்நாட்டு மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வரதட்சணை என்கிற அந்த வார்த்தை, அந்த சொல்லாடல் தமிழ்நாட்டில் இருக்குது. தெலுங்கில் இதே வார்த்தைக்கு வரதட்சணை என்பதற்கு ஹத்தனம் என்பதாக ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மலையாளத்தில் ஸ்ரீதானம் என்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பஞ்சாபில டாஸ் அப்படிங்கிற வார்த்தை வரதட்சணைக்கு பயன்படுத்தப்படுகிறது. உருதுவில் ஜஹஸ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. நேபாளத்தில் டாய்சோ என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஈரான்ல ஜாயிசி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்ப வரதட்சணை என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளாவிய ஒரு சில நாடுகளை தவிர உலகளாவிய பழக்கமாக இன்றைக்கும் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்குது. சரியத்தை பொறுத்தவரையிலும் அல் ஹலாலு பையினுன், ஹலால் தெளிவாக்கப்பட்டிருக்கு, இதுவெல்லாம் ஹலால். வல் ஹராமு பையினுன், இதுவெல்லாம் ஹராம்.
அது எந்த மாற்றமும் இல்லை. பைனஹுமா முஸ்தபிஹாத்துன், எது ஹலால் என்பதாக தெளிவாக சொல்லப்படவில்லையோ, எதை ஹராம் என்று சொல்லி அதை ஒதுக்கப்படவில்லையோ, இந்த ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கிறது பாருங்க. லா இலா ஹாவுலாய் வலா இலா ஹாவுலாய், இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம. சில நேரத்தில் பார்க்கும்பொழுது ஹலால் மாதிரி தெரியும், சில நேரத்தில் பார்க்கும் பொழுது ஹராம் மாதிரி தெரியும். பைனஹுமா முஸ்தபிஹாத்துன், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகத்திற்குரிய விஷயங்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய திருமணத்தின் பொழுது ஹதீஸில் இப்படி ஒரு வார்த்தை வரும். ஜஹர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமத்த ஃபி ஹமீரின் வ கிர்பத்தின் விசாதத்தி உதுமின் ஹஷ்வுஹா லீஃபு இதுஹார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய திருமணத்தின் பொழுது பெண்ணை அனுப்பி வைக்கிற பொழுது ஒரு பூ போட்ட ஒரு போர்வை, தண்ணீர் நிரப்புவதற்கு சேகரம் செய்து வைப்பதற்கு பாதுகாப்பதற்கு உண்டான ஒரு தண்ணீர் பை, மூன்றாவதாக தோல் நாறுகள் நிரம்பிய ஒரு தலையணை வச்சு கொடுத்து அனுப்பினாங்க. இந்த வார்த்தையிலிருந்து எடுத்துத்தான் வடநாடுகள்ல ஜஹஸ் என்கிற வார்த்தை வரதட்சணைக்கு பயன்படுத்தப்படுகிறது. உருதுல ஜஹஸ் சொல்றோமா இல்லையா, இதிலே தான் பயன்படுத்துறாங்க. அப்ப பெருமானார் கொடுத்திருக்கிறார்கள். பத்ருடைய அந்த போர்க்கைதிகள், அந்த போர்க்கைதிகளுடைய விடுதலைக்காக வேண்டி பல்வேறு வகையான காரியங்களை ஆலோசனை செய்யப்படுகிறது. அப்படி செய்யப்படுகிற பொழுது யாரெல்லாம் பணம் இருக்குமோ பணையத் தொகையை கொடுத்து விட்டு விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். யாரிடம் பணம் காசுகள் வாய்ப்பு இல்லையோ அவர்களுக்கு பல்வேறு வகையான நிலைகளை தெளிவுபடுத்தப்படுகிறது. இப்ப ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய கணவர் அபுல் ஆசும் பத்ருடைய பயண கைதியாக, கைதியோடு கைதியாக அவரும் இருக்கிறார். இப்ப இவருக்கு உண்டான அந்த பணையத்தொகை, பிணைத்தொகை ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கொடுத்து அனுப்புகிறார்கள். அது ஒனிக்ஸ் நெக்லஸ் என்பதாக சொல்லப்படுது. அதை பார்த்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் எல்லாம் பனித்து போய்விடுகிறது. அந்த மாலையை பார்க்கிறார்கள்.
அந்த மாலையின் வழியாக அதை அணிந்திருந்த கழுத்தை பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மனம் அப்படியே மனக்கண்ணுக்கு முன்னால் வருகிற பொழுது, இந்த நகை என்னுடைய அருமை துணைவியார் ஹதீஜா அம்மா அணிஞ்சிருந்ததில்லை என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது நெக்குருகி போய் பெருமானாருடைய அப்படியே கண்கள் பனித்து போய் விடுகின்றன. அது வரலாறு அப்புறம் வேறு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளாருக்கு தானம் கொடுத்திருக்கிறார்கள். ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அன்னை ஹதீஜா அம்மையாரும் கொடுத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் கொடுக்கப்பட்டது, மனம் வந்து கொடுக்கப்பட்டது, சந்தோஷமாக கொடுக்கப்பட்டது. என்னுடைய மகள் இன்னொரு வாழ்க்கைக்காக வேண்டி போகிறார் என்பதற்காக வேண்டி, அந்த வாழ்க்கையுடைய தேவைக்காக வேண்டி நகைகளாகவோ பணங்களாகவோ துணிமணிகளாகவோ வீட்டுடைய தட்டுமுட்டு சாமான்களாகவோ கொடுத்து வைப்பதை ஷரியத் ஒருபொழுதும் தடுக்கவில்லை. அதனை ஹலால்னு சொல்லுது, அதை கூடும்னு சொல்லுது. இன்னும் ஒருவர் சொல்ல போனால் அப்படி நீங்கள் எல்லாம் கொடுத்து அனுப்புங்கள் என்பது சுன்னத்தாக முஸ்தஹபாகவும் ஷரியத் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இப்ப வாங்குறது, கேட்கிறது, அதுல தபரானியில இப்படி ஒரு ஹதீஸ் வரும், மன் தஸவ்வஜ லி மாலிஹா, ஒரு மனிதன் ஒரு பெண்ணுடைய பொருளாதாரத்தை மட்டுமே மையமாக வைத்து குறியாக வைத்து, என்ன துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇ லி மாலிஹா வ ஜமாலிஹா வ ஹஸ்பிஹா வ தாத்திஹா வ ஃபதுஃபர் பி தாத்தித்தீன், நாலு விஷயங்கள் வருது. ஒரு மனுஷன், ஒரு மணமகன் லி மாலிஹாவுக்காக மட்டும் திருமணம் செய்தால் லம் யஸிதுஹுல்லாஹு இல்லா ஃபக்ரா, அவன் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஏழ்மையத்தை அதிகப்படுத்துவான். அப்ப வாங்குறத இப்ப நாமளே நம்மெல்லாம் மிகுதமாக இங்க இருக்கக்கூடிய உலமாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், நம்ம நிச்சயத்தில் உட்கார்ந்துருப்போம். நாமளே சமயங்களில் கேட்போம், நிர்வாகிகளை கேட்பாங்க, என்ன பாய் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா, எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாம் பேசிட்டீங்களா? அதுக்குள்ள எல்லாம் வந்துடும். அப்ப இதற்கு உலமாக்கள் துணை போகிறார்களா, பள்ளிவாசல் நிர்வாகிகள் துணை போகிறார்களா? கேட்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு பொண்ணை பெற்றவங்களும் இந்த வார்த்தையை காதுல கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு அஜத்துமார்கள் ஒவ்வொரு நிச்சயத்திலையும் கேட்கிறாங்க. இதுல ரெண்டு, பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு, மணமகனுடைய வீட்டாருக்கு, மணமகனுக்கு மனமுவந்து கொடுத்தாங்க, மனமுவந்து கொடுக்கிறாங்க. இதில் எந்த விதமான அளவும் இல்லை, எல்லையும் இல்லை, எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. அப்படின்னா அதையும் ஷரியத்து ஆமோதிக்குது, அதையும் ஷரியத்து கூடும் என்று சொல்லுகிறது. ஆனா இங்க என்ன கேட்டீங்கன்னா, நிர்பந்தப்படுத்துறது, நிர்பந்தப்படுத்தி வாங்குறது, அப்படி வாங்குகிற பொழுது மாப்பிள்ளைக்கு இவ்வளவு நகை போடணும்னு சொல்றது நாம ஹராம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்கள் நகை அணிவதை, தங்கம் அணிவதை ஹராம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டு, நம்ம சபையில உட்காந்துக்கிட்டு பொண்ணுக்கு ஒரு 30 பவுனுங்க, மாப்பிள்ளைக்கு 2 பவுனு, மாப்பிள்ளை அக்கா தங்கச்சி நாத்தனார் சீருன்ட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பவுனு, ஒரு பித்தளை குடம்பா. அதுல ஒண்ணு குறைஞ்சாலும், சமீபத்துல ஒரு நிகழ்வு, எங்க ஊர்ல எல்லாம் 1001 பணியாரம் வாங்குவோம், இதுல ஒண்ணு குறைஞ்சாலும் கலவரம் ஏற்பட்டு போயிடும். நான் சொன்னேன், அந்த கல்யாணமே வேணாங்கன்ட்டேன். அந்த கல்யாணமே பணியாரம் குறையிறதுக்கே கலவரம்னாக்க, நகை குறைஞ்சா, கொண்டு போற சீசமா குறைஞ்சா, அப்ப எங்கெல்லாம் நிர்பந்தப்படுத்தி, கட்டாயப்படுத்தி, பலவந்தப்படுத்தி, அழுத்தி, உருட்டி, மிரட்டி வாங்கப்படுகிறதோ இது ஷரியத்து ஒருபொழுதும் ஆமோதிக்கவில்லை. இது தெளிவான ஹராம். இந்த ஹராமுக்கு நீங்களும் நிர்வாகிகளாகி நீங்களும் துணை போயிடக்கூடாது, நானும் உலமாக்களாகிய நாங்களும் துணை போயிடக்கூடாது. இந்த விஷயத்தில் நாம தெளிவாக இருக்கணும். அப்ப மணப்பெண்ணுக்கு பெற்றோர்கள் மனம் வந்து கொடுப்பதை ஷரியத்து ஆதரிக்குது. அதே மாதிரி நிர்பந்தம் இல்லாமல் எதையும் கொடுத்து வாங்குவதற்கு ஷரியத்து அனுமதிக்குது. எங்கே நிர்பந்தம் வருமோ, எங்கே நிர்பந்தம் வருமோ, அல் ஹலாலு பையினும் ஹராமு பையினும் ஹதீஸ் இருந்தாலும் கூட எங்கே நிர்பந்தம் ஏற்பட்டு விடுமோ அதை ஹராம் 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 என்று ஷரியத்து தெளிவாக சொல்லுகிறது. இது ஹராமான பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டுதான் என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொன்னால், இது ஹராமான பொருளாதாரத்தை வாங்கிக் கொண்டுதான் நம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையில்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே நாம் கொடுக்கிற பொழுதும் வாங்குகிற பொழுதும் நம் இல்வாழ்க்கையை எதை மையமாக வைத்து ஆரம்பிக்கிறோமோ அது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதா, ரசூலுடைய ஆசை துவா இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்டவனுக்கு, கேட்கிறவனுக்கு கட்டி கொடுக்கணுங்கிற விஷயமே இல்லை. கேட்பவனுக்குத்தான் கட்டி கொடுப்பவன் நிலை வருகிற பொழுது அப்படி வறுமையானால் அவனுக்கு கொடுத்து சீரழிவதை விட என்னுடைய பெண் வாழ வெட்டியாக இருப்பது மேல்கிற நிலைமைக்கு நாம வரணும். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், தம்பிமார்கள், திருமணத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிற அருமையான அது நாங்க அப்படித்தான் நினைக்கிறோம். வீட்டில் உள்ளவங்க அல்லாஹு அக்பர் கேட்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க வைக்கணும். வாழப்போவது நீங்கள் தான் வேற, அவர்கள் அல்ல. எனவே வரதட்சணையை கட்டாயப்படுத்தி, பலவந்தப்படுத்தி, அழுத்தி, உருட்டி, மிரட்டி வாங்குவது என்பது ஹராம், ஹராம், ஹராம். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் நம்முடைய சுன்னத் ஜமாத்துடைய எந்த இமாமு வரதட்சணை வாங்குங்க என்ன செய்யலை, சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. மகர் கொடுத்து திருமணம் முடிங்க என்று தான் சொல்வான். அதுக்கு ஒரு விஷயத்தை நோட் பண்ணாங்க. ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையினுடைய எதிர்காலத்திற்காக தன் சொத்திலிருந்து மனமுவந்து தன் பிள்ளைக்காக அன்பளிப்பாக கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு பேர் வரதட்சணை அல்ல. அதுக்கு பேர் என்ன இல்லை, வரதட்சணை. அது அன்பளிப்பு. அத்தா அம்மா தன் பிள்ளைக்காக கொடுக்குறாங்க, அது தப்பு கிடையாது, தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம், ரசூலுல்லாவே கொடுத்துருக்குறாங்க என்று மேற்கோள் காட்டி சொன்னாங்க. ஆனால் உங்க பிள்ளைய நான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், எனக்கு ஒரு கார் வாங்கி தரணும், 50 போட்டால் தான் பிள்ளைய கட்டுவேன் என்றெல்லாம் இவர் நிபந்தனை வச்சு அதை வாங்கினாருன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்னங்க, வரதட்சணை. அதை மார்க்கம் அனுமதிக்கலை. அதை நம்முடைய சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள் யாருமே அங்கீகாரம் கொடுக்கல, அதை கூடாதுன்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.